Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to E SEVAI CAFE YouTube channel. இன்றைக்கி வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து பயனாளர்களுக்கு எல்லாருக்கும் 1000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து வெற்றிகரமாக ஓராண்டு வந்து நிறைவு செய்து இது வந்து 13வது தவணையாக பயனாளர்களுக்கு அவருடைய வங்கி கணக்கில் வந்து 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஒரு சில அப்டேட்கள் வந்து தமிழ்நாடு அரசு எடுத்துகிட்டு வரும்ன்ட்டு அதிகாரிகள் வட்டத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஓராண்டு நிறைவு பெறுவதை முன்னிட்டு ஏற்கனவே உள்ள பயனாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உதவித்தொகை வந்து இன்னும் உயர்த்தி வழங்க அதிக வாய்ப்புள்ளது என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இப்போ புதுசாக ரேஷன் கார்டு வாங்கியிருக்கேன் பார்த்திங்கன்னா அவங்களும் இந்த திட்டத்தில் வந்து இணைக்க வந்து அதிக வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம தமிழக அரசு மூலிமா ஓஏபி மற்றும் இதர ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு இப்போ வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து அவருடைய பேரில் வந்து இருக்காது. ஆனால் இப்போ வர அப்டேட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் வந்து பயனாளர்களாக சேர்க்க வந்து அரசு வந்து முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்து வெளியாகியிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு வந்து இப்போ புதுசாக வந்து விண்ணப்பம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துலேயோ தாலுக்கா ஆஃபீஸில் எங்கேயும் வந்து வாங்குறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் எங்கேயும் போய் அலைய தேவை கிடையாது. கண்டிப்பாக புதுசாக விண்ணப்பம் வந்து பதியும் போது நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோவாக போடுவோம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அப்டேட் இருந்தாலும் நம்ம சேனலில் வந்து தெளிவாக வீடியோ போடுவோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.